Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். ஆபரேஷன் சிந்தூர், அது பாகிஸ்தானை எதிர்த்து இந்தியா ஆரம்பித்த ஒரு ஆபரேஷன். இப்ப அதோட இன்னொரு வெர்ஷன் உள்நாட்டுக்குள்ள போயிட்டு இருக்கு. நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. பாகிஸ்தானுடைய ஏஜென்சியான ஐஎஸ்ஐ போன்ற அமைப்புகளுக்கு உளவு பார்த்ததுக்காக, தேச துரோக குற்றங்களுக்காக. இப்போ சமீபத்துல ஒரு பிரபலமான டிராவல் vlogger, முப்பத்தி மூணு வயது பெண்மணி jyoti malhotra, இசா ஹிசார் மாவட்டம் haryana மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்களை அங்க இருக்கக்கூடிய லோக்கல் காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. ஆஹ் இவங்க ஒரு மூணு புள்ளி ஏழு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கக்கூடிய டிராவல் வித் ஜோ அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலையும், ஒரு இன்ஸ்டாகிராம் ஹேண்டில், அதுலயுமே லட்சம் பிளஸ் ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டாகிராம் ஹேண்டிலையும் பண்ணிட்டு இருக்காங்க, ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கூட தொடர்புல இருந்த இன்னொரு நாலு பேர், அவங்க ரெண்டு பேர், ஒருத்தர் ரெண்டு, இன்னொரு youtuber மற்றும் ஒரு செக்யூரிட்டி கார்டு, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஒரு அஞ்சு பேர் ஒரே நேரத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க இந்த வழக்கு சம்பந்தமா. கிரிட்டிக்கலான மிக முக்கியமான குற்றச்சாட்டு அபிஷியல் சீக்ரெட்ஸ் ஆக்டை மீறினது, ரகசிய தகவல்களை அங்க வெளியில சொன்னது, சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனை வெளியில சொன்னது, மற்றும் டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்ஸ், அதாவது இவங்க பண்ணக்கூடிய செலவுக்கும் இவங்க வருமா வரக்கூடிய வருமானத்துக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கிறது. ஓகே, இந்த பெண்மணி யார்? முப்பத்தி மூணு வயது, இசார் மாவட்டம் haryana வை சேர்ந்தவங்க. ஒரு travel vlogger, travel with Joe அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. பல இடங்களுக்கு போய், சுற்றுலா தலங்களுக்கு போய் அதை வீடியோ எடுத்து போடுறது, கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நம்ம பண்ணக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துருக்கோம். அந்த வேலையை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் இப்போ அந்த மாவட்டத்தோடைய எஸ்பி அவர்கள் ஒரு பேட்டியில டீட்டெயிலா நான் பார்த்தேன் நேத்து. இவங்களுக்கு வரக்கூடிய இன்கமோ வருமானமோ இவங்க பண்ணக்கூடிய செலவுமே வந்து சம்பந்தம் இல்லாம இருக்கு. அப்போ வேற வழிகள்ல பணம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்றது பிரமஃபேஷியாவை பார்ப்போம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பிஐஓஸ் நம்ம சொல்லுவோம், pakistan இன்டெலிஜென்ஸ் ஆபரேட்டிவ்ஸ்ன்னு சொல்லுவோம். அவங்க கூட தொடர்ந்து தொடர்ந்து தொடர்பு இருந்திருக்காங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு pahalgam க்கு அப்புறமும் தொடர்புல இருந்திருக்காங்க. ஆபரேஷன் சிந்தூர் மே ஏழுக்கு அப்புறமும் தொடர்புல இருந்திருக்காங்க. தொடர்ந்து அவங்க கிட்ட கம்யூனிகேஷன் போயிட்டே இருந்திருக்கு, இவங்களுக்கும் இவங்களுடைய பாகிஸ்தானியோடைய நண்பர்களுக்கும். ஆஹ் இவங்க லேட்டஸ்டா பாகிஸ்தானை பத்தி போட்ட வீடியோ பாத்தீங்கன்னா மார்ச் மாதம். அதை பாகிஸ்தானை பத்தி ரொம்ப பெருமையா இவங்க போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இவங்களை ப்ரொஜெக்ட் பண்ணது இவங்களோட வீடியோஸ் எல்லாமே பத்துக்கும் மேற்பட்ட வீடியோஸ் எல்லாமே pakistan ரொம்ப ஒரு புண்ணிய பூமி மாதிரியும், pakistan ஒரு நல்ல நாடு, அங்க இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப நல்லவங்க, இந்தியர்களை ரொம்ப விரும்பக்கூடியவங்க, இந்துக்களை ரொம்ப விரும்பக்கூடியவங்க அப்படின்ற மாதிரியும் அங்க ஒரு ஒரு ரோசி பிக்சர், அதாவது pakistan ஒரு ரொம்ப நல்ல நாடு, அந்த நாட்டுல நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் தோற்றத்தை உருவாக்குறது இவங்க பெரிய பெரிய ஒரு வேலையா பண்ணியிருந்திருக்காங்க. தன்னை ஒரு கல்ச்சரல் அம்பாசிடர் அப்படின்னு ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடியது, அங்க இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை நாங்க பாக்குறோம், அங்க இருக்கக்கூடிய இதை நாம பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதி ஆஹ் மார்ச் இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. அதுல பாகிஸ்தானுடைய ஹை கமிஷன், டெல்லியில இருக்கக்கூடிய pakistan ஹை கமிஷன், அங்க இஃப்தார் விருந்து வைப்பாங்க. அந்த விருதுல இந்த பெண்மணி கலந்துக்கிறாங்க. அந்த விருதுல விருந்துல கலந்துக்கிறது தப்பே கிடையாது. டெல்லி சேர்ந்த பல முக்கியஸ்தர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாமே போவாங்க. அது கண்டிப்பா அதுல வந்து எந்த ஒரு அஃபென்ஸுமே கிடையாது. பட் அந்த இடத்துல இந்த குறிப்பிட்ட நபர், இவங்க யாரு கூட தொடர்புல இருந்தாங்களோ, ஹசன் உர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய டேனிஷ், அவனோட புனை பேர் வந்து டேனிஷ். இவன் pakistan ஹை கமிஷன் தூதரகத்துல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவன். இவனை ஒரு வாரம் முன்னாடி இந்தியா வெளியேற சொல்லி உத்தரவு போட்டு இவனை வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. இவனோட மனைவிக்கும் இவங்களுக்கும் அந்த லைவ் ரெக்கார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவும் பரிச்சயமா, ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியா ஃபேமிலி அப்படி இருப்பாங்களோ அந்த அளவுக்கான ஒரு இன்ட்ராக்ஷனை வந்து பார்க்க முடியுது. கூடவே இவங்க ஆஹ் அவங்களுடைய சக youtubers தேவேந்தர் சிங் தில்லான், அது மாதிரி அலி அஷான் சொல்லக்கூடிய இவங்க இவங்க எல்லாரையுமே பாத்தீங்கன்னா அந்த போட்டோஸ்ல பார்க்க முடியுது. ஆஹ் இவங்க அவங்களுடைய pakistan ஹேண்ட்லர்ஸ் கூட, குறிப்பா இந்த டேனிஷ் என்கிற அசானூர் ரஹீம் கூட வாட்ஸ்அப், டெலிகிராம் மற்றும் ஸ்னாப்சாட் இதுல கண்டினியூஸா தொடர்புல இருந்திருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி அந்த பாகிஸ்தானுடைய ஆப்ரேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் ஆபீசருடைய பேரை இவங்க ஒரிஜினல் பேர்ல சேவ் பண்ணாம ஜாட் ரந்தாவா அப்படின்னு சொல்லி வேற ஒரு பேர்ல யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்றத கிளியரா அவங்க பண்ணிருக்காங்க. இப்ப எப்படி இங்க கேம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த பெண்மணி பாகிஸ்தானுக்கு போறதுக்கு விசா அப்ளை பண்றாங்க. அந்த விசா ரிஜெக்ட் ஆகுது. இது ஒரு டெக்னிக், நல்லா கவனிச்சுக்கங்க. இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு குறிப்பா அவங்க என்ன விளையாடுவாங்கன்றது தெரியாது. விசா அப்ளை பண்றாங்க, விசா வந்து ரிஜெக்ட் ஆகுது. அப்போ இந்த டேனிஷ் என்கிற அசாவுர் ரஹீம், இவன் இந்த பாகிஸ்தானோட தூதரகாரி, அவன் கூப்பிட்டு பேசுறான், உங்களுக்கு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ இவங்க நாடு பெரிய ஒரு அப்படியே புண்ணிய பூமி, அமெரிக்கா ரேஞ்சுக்கு எல்லாம் போய் கியூல நிக்கிற மாதிரியும் விசா நான் சால்வ் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி விசா வாங்கி தரான். அது ஒண்ணுமே கிடையாது. விசாவை ரிஜெக்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இவங்க ஏதோ ஃபேவர் பண்ண மாதிரி மிகப்பெரிய உதவி செஞ்ச மாதிரி பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேர் பர்சனல் தொடர்புல வராங்க. அதுக்கப்புறம் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆகுது. ரெண்டாவது விசிட் பாத்தீங்கன்னா அலி ஹசன் சொல்லக்கூடிய ஒரு pakistan இன்டெலிஜென்ஸ் ஆபீசரை அவங்க நேரடியா சந்திக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெரிய அரசியல் தலைவர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்க முடியுது. ஆஹ் அதன் பிறகு இவங்க தொடர்ச்சியா போறாங்க. ஐந்து முறை pakistan, ஒரு முறை சைனா. இதுதான் இவங்களுடைய டோட்டல் இது. பட் எல்லாமே வீலாகிங் பர்பஸ் அப்படின்றதான் அவங்களுடைய பாயிண்ட். இப்போ இந்த பிஐஏவோட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ஸ் ஆபீசரோட தொடர்புல இருந்து பாலிக்கு பயணம் சென்றிருக்காங்கன்ற தகவலும் இப்ப சேர்ந்து வருது. ஆஹ் அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இவங்க கூட இந்த சம்பந்தப்பட்ட ரிங்ல நௌமன் எலாகி அப்படின்னு சொல்லக்கூடிய கேரானா யூபி சேர்ந்த ஒருத்தர் செக்யூரிட்டி கார்டா பானிபத் haryana இருக்காரு. இசார் பானிபத்லாம் பக்கத்து பக்கத்து இடங்கள் தான். அவரையும் இப்ப அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. டிஎஸ் திலான் இருபத்தைந்து வயது பையன், பார்டர் பகுதிகளை, குறிப்பா அந்த கர்தார்பூர் சாஹிப்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் வேவு பார்த்ததா இப்ப கைது செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அர்மான், நூ haryana, இதுவும் பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்டம். பானிபத், நூ, இசார் இதெல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கக்கூடியதுதான். இவங்களையுமே வந்து அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. இப்ப மேஜர் இப்ப அலிகேஷன்ஸ் என்ன அப்படின்னா, சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷனை லீக் பண்ணிருக்காங்கன்ட்டு. எல்லாருமே ஒரு கேள்வி கேட்கறதுன்னா, யூடியூப்ல வீடியோ போடுறவங்க என்ன மாதிரியான சென்சிட்டிவ் இன்ஃபர்மேஷன் லீக் பண்ண முடியும்ட்டு. பெரிய அளவுக்கு ராணுவ ரகசியங்களை லீக் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. பட் இவங்க வேற சில ராணுவத்துல இருக்கவங்க இல்ல அரசுல முக்கிய பதவிகள் இருக்கவங்க கூட தொடர்புல இருக்கிறாங்க, அவங்க மூலியமா இன்ஃப இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்களா, பாசிபிலிட்டி இருக்கானா இருக்கு. ரெண்டாவது, நீங்க சென்சிட்டிவ் இன்ஸ்டலேஷன்ஸ்ல நீங்க வீடியோ பிளாகிங் பண்றீங்க, ஒரு இடத்துக்கு போறீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே மெட்டா டேட்டான்னு நம்ம சொல்லுவோம், லொகேஷன் டேட்டாவோட வரும். அதை நீங்க பாஸ் ஆன் பண்ணும்போது அதுவுமே ஹெல்ப் பண்ணும். குறிப்பா இந்த பெண்மணி ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடம் pahalgam போயிருக்காங்க. எங்க இடத்துல தாக்குதல் நடந்திருக்கோ அந்த இடத்துல போயிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. காஷ்மீரை நிறைய சுத்தக்கூடிய ஒரு வீடியோஸ் எல்லாமே வருது. இப்ப இதுல ஜம்முவோடைய ஜம்மு காஷ்மீருடைய முன்னாள் டிஜிபி திரு எஸ்பி வைத் சார் அவர்கள் இதுல டவுட் எழுப்புறாரு. இதை நம்ம சாதாரணமா எடுத்துக்க முடியாது, இது எல்லாமே கோஇன்சிடென்ஸா எடுத்துக்க முடியாதுன்ட்டு. ஏன்னா காவல்துறை பொறுத்த வரைக்கும் எந்த சான்ஸையுமே அவங்க எடுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன ஒரு துப்பு கிடைச்சா கூட அதை அந்த கோணங்கள்ல விசாரிக்கக்கூடிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ அந்த கோணத்திலையும் அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்போ மிலிட்ரி மூவ்மெண்ட்ஸை நீங்க ஷேர் பண்ணலாம். இந்த பெண்மணி பாத்தீங்கன்னா ராணுவ நிலையங்களுக்கு அதிக பக்கத்துல நின்று சல்யூட் அடிக்கிறதா, அந்த தேசபக்தியை காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சல்யூட் அடிக்கிறது, இந்த மாதிரியான போட்டோஸ் வீடியோஸ் நிறைய பார்க்க முடியுது. பிளாக் அவுட் ஆர் அன்னைக்கு இந்த சண்டிகர் ஜம்மு பகுதிகளில் அன்னைக்குமே நைட் இவங்க கம்யூனிகேஷன் இருந்திருக்கிறாங்க. ஸோ இங்க இருந்து கொஞ்சம் இன்ஃபர்மேஷனை பாஸ் பண்ண முடியும் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ போலீஸ் வந்து அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ், அவங்களுடைய மொபைல் ஃபோன், பணம் எங்கெங்கெல்லாம் வந்திருக்கு, பணம் பரிவர்த்தனை எங்கெல்லாம் போயிருக்கு, அவங்களுடைய குடும்பத்தாருடைய மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே கன்செப்ட் இது பண்ணிருக்காங்க, கன்ஃபஸ்டிகேட் பண்ணி இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நாலஞ்சு நாட்கள் கழித்து ஃபாரன்சிக் ஆய்வுக்கு பிறகு இன்னும் சில அதிர்ச்சிகரமான தகவல் வெளிவரும் அப்படின்றது போலீஸோடைய இது. அவங்க தந்தை தரப்பையும் நமக்கு பேசிதான் ஆகணும். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, டிராவல் பிளாகிங்காக என் பொண்ணு போறா, அங்க நண்பர்கள் இருக்கக்கூடாதா, இது என்ன தவறு இருக்கு, வீடியோ எடுத்து போடுறது தப்பா, எங்களுடைய போன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, அதை திரும்ப கொடுக்கணும்னு சொல்லிட்டு. பட் இதுக்கு விசாரணையில் இருக்கும்போது சீரியஸ் சார்ஜஸ், இது எல்லாமே ரொம்ப முக்கியமான இதுல இருக்கு. இப்ப இந்த பொண்ணை ரேண்டமா பிடிச்சாங்கன்னா பிடிக்கல. pakistan, பங்களாதேஷ் மற்றும் சைனா இங்க விசா வாங்குறவங்க கொஞ்சம் அவுட் ஆஃப் the வே போறவங்கள இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி சைலண்டா மானிட்டர் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க யாரு என்னன்றதை பார்த்துட்டு தான் இருப்பாங்க. இந்த பெண்மணியை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ரேடார்ல இருந்திருக்கு. இந்த பெண்மணி ஆஹ் ஒரு உளவுத்துறைக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய pakistan ஓட உளவுத்துறை ஏஜென்டா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கித் ஜெயின் ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஒரு ட்விட்டர் பதிவை விடுறாரு. அப்பவே இவர் ட்ராக் பண்ணி என்ஐஏக்கெல்லாம் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு, நீங்க இந்த கவனிக்கணும், இது ஏதோ உள்குத்து இருக்க மாதிரி தெரியுது அப்படின்ட்டு. ஸோ இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் எல்லாரையும் அப்படியே யாருமே ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு நினைக்காதீங்க, பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ ஒரு பிளான்ட் ஆபரேஷனை தான் இதை பண்ணிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். pahalgam போனது இதெல்லாமே வந்து நம்ம ஜஸ்ட் லைக் that கடந்து போக முடியாது. ஒரு இந்த ஒரு ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கூட ஒடிசா மாநிலத்துல பூரி நகரத்தை சேர்ந்த இன்னொரு பெண்மணி அவங்களும் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. பட் இப்போ அந்த பெண்மணி வந்து எனக்கு இவங்க இந்த மாதிரி பண்றதுலாம் எனக்கு தெரியாது, நான் யூடியூப் மூலியமா தான் நான் தொடர்பு வந்தேன், நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் ஜாயிண்டா பண்ணோம் அப்படின்னு சொல்லி. பட் அந்த அந்த பெண் ஒரு கன்ஃபெஷனை கொடுத்துருக்காங்க, ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்றத மாவட்ட எஸ்பி சொல்றாரு. அது என்னவா இருக்கும் அப்படின்றத பாக்குறோம். என்ஐஏ, haryana மாநிலத்தோட காவல்துறை மற்றும் இன்னும் சில உளவு ஏஜென்சிஸ் எல்லாமே இவங்க டீட்டெயிலா எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வேற யார் யார் கூட தொடர்புல இருந்திருக்காங்க அப்படின்ட்டு. இப்போ இசாரோட எஸ்பி திரு சஷாந்த் சஷாங்க் குமார் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த வார் அப்படின்றது பார்டர்ல மட்டும் நடக்கல, நம்ம உள்ள நடந்துட்டு இருக்குன்ட்டு. இதுதான் நம்ம எல்லா டைம்லயுமே நம்ம வீடியோல சொல்லுவோம். இன்ஃபர்மேஷன் வார்ஃபேர் அப்படின்றது உங்களையும் எங்களையும் தா தாக்குதல் நடத்தக்கூடியது. எப்படி இந்த ஒரு சின்ன ஒரு youtuber டிராவல் பிளாக்ஸ் போடுறாங்க, இது எப்படி நம்மளை பாதிக்கும் அப்படின்னா, இவங்களுடைய மாடஸ் ஆபரண்டி பாத்தீங்கன்னா, pakistan மக்கள் நல்லவங்க, pakistan மக்களும் நம்மளும் ஒண்ணுதான், ஆஹ் கலாச்சாரம் ஒண்ணுதான், பண்பாடு ஒண்ணுதான், அவங்க ராணுவம் தான் கொஞ்சம் அப்படி இருக்காங்களே தவிர நம்ம நம்ம ராணுவத்துக்கும் அவங்க ராணுவத்துக்கும் தான் பிரச்சனை, நமக்கும் மக்களுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை கிடையாது, அரசியல்வாதிகளும் அந்த அரசியல்வாதிகளும் தான் கெட்டவர்கள், நம்மெல்லாம் மக்கள்லாம் நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த அரசை தேர்ந்தெடுக்கிறது இரண்டு நாட்டிலையுமே அந்த மக்கள் தான். உங்க ராணுவம் அப்படின்றது வாக ஆகாயத்துல இருந்து குதிச்சு வரல, உங்க வீட்டுல இருந்து ஒருத்தர் தான் போய் ராணுவத்துல சேர்றாங்க. சோ இவங்களுடைய நரேட்டிவ் செட்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவம் வேற, மக்கள் வேற, அரசு வேற, மக்கள் வேற, இந்த மாதிரி அப்படியே பிரிச்சு ஒரு சுகர் கோட் பண்ணி அந்த pakistan ரொம்ப நல்ல மக்கள் அப்படின்றது காமிக்கிறது. எந்த ஊர்லயும் போனீங்கன்னா போய் மைக் நீட்டினீங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா தான் பேசுவாங்க. இந்த ரெண்டு மூணு பேரை வந்து பக்காவா பேட்டி எடுத்துட்டு அதை அந்த இருபத்தெட்டு ஆறு கோடி மக்கள் இருக்கக்கூடிய அவங்கள அப்படியே ஓவராலா பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஜெக்ட் பண்றது நல்ல இதுவா. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஆஹ் பாகிஸ்தானுடைய கிரேட் பிளேஸ், ஒரு டூரிசம்க்கு நல்ல இது, இங்க வந்தீங்கன்னா நீங்க நிறைய ஷாப்பிங் பண்ணலாம், ரொம்ப மக்கள்லாம் இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவ். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கிரிக்கெட் வேற, இது வேற, கலை வேற, இது வேற, திரைப்படங்கள் வேற, இது வேற, இந்த மாதிரியான ஒரு நெரேட்டிவ் செட் பண்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இல்ல வடக்குல இருக்கக்கூடிய இந்தியர்கள் வேற மாதிரி இருப்பாங்க, தெற்குல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருப்போம், நாங்க வந்து எல்லாரையும் இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு. இந்த சமீபத்துல பாத்தீங்கன்னா கூட ஒரு ரெண்டு வருடம் முன்னாடி நினைக்கிறேன், இந்த I am sorry Pakistan, எதுக்கு நீங்க சாரி கேக்குறீங்கன்றது முதல்ல ஒரு இருக்கணும், யார்கிட்ட சாரி கேக்குறீங்கன்றது இருக்கணும். இருபத்தாறு பேரை அந்த பெண்கள் முன்னாடி நெத்தி போட்டுல வச்சு சுட்டுருக்குறாங்க. ஈவ இறக்கம் பார்க்காம மத அடையாளங்களை அடையாளப்படுத்தி மக்களை துடி துடிக்க என்ன எதுக்கு இறந்தாங்கன்னே தெரியாம இருக்கிறாங்க.
நீங்க இன்னைக்கு நேத்து ஒரு பிஎஸ்எல்வி ராக்கெட் லான்ச் வந்து ஃபெயில் ஆச்சு. பாகிஸ்தானோட ஊடகங்கள் அவங்க எப்படி கொண்டாடினாங்கன்னு பாருங்க. முப்படை தளபதி பிபின் ராவத் அவர்களுடைய துர்மரணம் ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல, அன்னைக்கு அவங்க எப்படி கொண்டாடினாங்க அப்படின்றத பாருங்க. இந்தியாவுடைய மிஷன் சந்திராயன் மிஷன் ஃபெயில் ஏதாவது எப்படி அதை கொண்டாடினாங்க அப்படின்றத பாருங்க. இந்தியாவுடைய pahalgam தாக்குதல் அதையும் எப்படி அவங்க கொண்டாடினாங்கன்னு பாருங்க. எப்படி வந்து நீங்க இந்த மக்களை நல்லவங்க, இந்த நாடு நல்லவங்க, ராணுவம் வேற, அப்ப ராணுவம் மட்டும் பைத்தியக்காரங்களா? இப்ப எல்லையில உட்காந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வாய்க்கா பிரச்சனை இல்ல தனிப்பட்ட பிரச்சனையா நம்ம ராணுவத்தினர் போய் அவங்ககிட்ட சண்டை போட்டு இருக்கிறதுக்கு? நாடு அப்படின்றது ஒண்ணு, அந்த நாட்டுக்கு இன்னொரு நாடு எதிரி அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே எதிரி தான். ரஷ்யா உக்ரைன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க போய் இஸ்ரேல் பாலஸ்தீன்ல பாத்தீங்கன்னா ரெண்டு தரப்பும் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ ஒரு நேஷனல் செக்யூரிட்டியில நம்ம அனைவரும் ஒண்ணு சேரணும். இந்த முறை pahalgamல நடந்தது, அதுக்கப்புறம் ஆபரேஷன் சிந்தூர்ல பாத்தீங்கன்னா அத்தனை அரசியல்வாதிகளுமே தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் வந்து ஒன்னா இருந்தாங்க. அந்த நேரத்துல யாருமே எதுவுமே இல்லை, நாடு அப்படின்றதுல ஒன்னா இருந்து முன்னெடுத்து போனாங்க. நீங்க அசாவுதீன் ஓவைசி எடுங்க, அவர் மிச்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபெரோஷியஸான ஒரு லீடரா இருப்பார். இந்த நேரத்துல இந்த நான் மூணு வாரத்துல பாகிஸ்தான தனி நபரா நின்று கடுமையா அவங்கள விமர்சிச்சு என்னென்ன தவறுகள் அவங்க செய்யறாங்கன்றத உலகத்துக்கு ஹைலைட் பண்ணி அவங்கள அவங்க பண்ண அந்த பிரிவினைய அதை பக்காவா ஹேண்டில் பண்ணி இன்னைக்கு உலக நாடுகளுக்கு போய் அதை மிஷனை பிரீஃப் பண்ற அளவுக்கு ஒருத்தர் அவர் வளர்ந்து போயிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இடங்கள்ல உங்களுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு நரேட்டிவ் செட் பண்றீங்க அப்படின்னா அந்த நரேட்டிவ் செட் பண்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். இல்ல ஓகே நீங்க வியூஸ் லைக்ஸ் போயிட்டு அதை நீங்க சம்பாதிக்கிறீங்களா வேற விஷயம். ஆனா நரேட்டிவ் செட் பண்றதுக்கு வேற எங்கேயாவது உங்களுக்கு நிதி உதவி வந்திருக்கு. ஏன்னா இது எல்லாமே சாஃப்ட் பவரை கிரியேட் பண்றது. அப்போ நம்மளுடைய மக்கள் இப்ப போய் pahalgamல சில அறிவாளிகள்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு போர் வேண்டாம் போர் வேண்டாம், நாம போருக்கு போல அறிவாளிகளா, நம்ம போருக்கு போல வந்து நம்ம மக்களை கொல்றாங்க, அதுக்கு பதிலடி கொடுக்கணும். இதுக்குதான் ராணுவம் இருக்கு, இதுக்குதான் நாடு இருக்குது, இதுக்குதான் இங்க சுத்தி இருக்கக்கூடிய பாதுகாப்பு அமைப்புகள் எல்லாமே உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த நரேட்டிவ் செட்டிங் அப்படின்றது இப்போ இந்த லீடு அடுத்தடுத்து அடுத்தது போகும் அப்படின்றதான் நமக்கு வரக்கூடிய தகவல். அங்க இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான முன்னாள் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி அவர்கிட்டயுமே பேசினேன். அவருமே சொல்றாரு இதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சில ரொம்ப நல்லா பாத்துட்டு இருக்காங்க, இப்ப இவங்க எல்லாம் மாட்டுவாங்கன்ட்டு. இந்த நான்கு நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட பத்து பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க பாகிஸ்தானுக்கு ஏதோ ஏதோ ஒரு வகையில உளவு பார்த்த வேலைக்காக. இது வந்து தேச துரோகம். இதுக்கெல்லாம் வந்து ஈவிரக்கமே காட்டக்கூடாது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்ம வீரர்கள் தங்களுடைய உயிரை துச்சமா மதிச்சு தினம் தினம் அவங்க உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாட்டு மக்கள் நாம உழைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அவங்களுக்கு துணை நிக்கிறோம். வெறும் காசுக்காக வெறும் காசுக்காக இந்த மாதிரியான இதுல இவங்க தவறுதலான பாதையில போறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதோடைய அடுத்த அப்டேட் நம்ம கிடைக்கும் போது இன்னும் டீட்டெயில் அதை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.